எல்லோருக்கும் நமஸ்காரம். மாதா பிதா குரு தெய்வங்கள் திருவடிகளை போற்றி, ஸ்ரீ காஞ்சி மகா பெரிவா திருவடிகளை போற்றி. புறங்குன்றி கண்டனைய ரேணும் அகம் குன்றி முக்கீர் கரியார் உடைத்து. புறத்தில் குன்றிமணி போல் செம்மை ஆனவராய் காணப்பட்டவராய் இருந்தாலும் அகத்தில் குன்றிமணியின் மூக்கு போல் கருத்து இருப்பவர்கள் உலகில் உண்டு. வள்ளுவர் பெருமானின் அறநெறியை பின்பற்றி வாழ்க்கையில் நாம் முன்னேறுவோம். இரண்டு நாள் அரசு முறை பயணமாக பிரதமர் மோடி அவர்கள் சனிக்கிழமை அன்று குவைத் சென்றுள்ளார்கள். குவைத் அரசர் ஷேக் மெஷால் அல் அகமது விடுத்த அழைப்பின் பேரில் அந்நாட்டு தலைநகர் குவைத் சிட்டிக்கு வந்த பிரதமர் மோடி அவர்களை அந்த நாட்டின் முதல் துணை பிரதமரும் பாதுகாப்புத்துறை அமைச்சருமான ஷேக் பஹாத், வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்துல்லா அலி உள்ளிட்டோர் வரவேற்றுள்ளனர். கடந்த நாற்பத்தி மூன்று ஆண்டுகளில் பாரத பிரதமர் ஒருவர் குவைத் வருவது இதுவே முதல் முறையாகும். பிரதமர் மோடி அவர்களின் நட்பு எண்ணம் உலக நாடுகள் அனைத்து நாடுகளிடமும் நட்புடன் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இதன் மூலம் நமக்கு தெரிகிறது. குவைத்தில் இராமாயணம் மற்றும் மகாபாரத இதிகாசங்களை அரபு மொழியில் மொழிபெயர்த்த அப்துல்லா அல் ஃபருன் மற்றும் பதிப்பாளர் அப்துல் லத்தீப் அல் நிசேப் ஆகியோரை பிரதமர் மோடி அவர்கள் சந்தித்து பாராட்டியுள்ளார்கள். உலக நாடுகள் எங்கும் நமது பாரதம், மகாபாரதம், ராமாயணம் இந்த இதிகாசங்களை தங்களுடைய மொழிகளில் மொழிபெயர்த்து படிக்கிறார்கள் என்றால் நமது தேசத்தின் இதிகாசங்கள் வாழ்க்கை முறைக்கு, வாழ்விற்கு எவ்வளவு அடித்தளமாக இருக்கிறது என்பதை நாம் அறிய வேண்டும். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம், பாரத் மாதா கி ஜெய்.